வணக்கம். V-Studio தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். கடந்த காலங்களில் விஜய் நற்பணி இயக்கம் என்று செயல்பட்டு கொண்டிருந்த இயக்கம் அதற்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற கட்சியை விஜய் தொடங்கினார். விக்கிரவாண்டியில் பிரம்மாண்டமான கட்சி துவக்க விழாவை செய்திருந்தார். தமிழகம் முழுவதும் இருந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் விஜய் ரசிகர்கள் திரண்டு அந்த நிகழ்ச்சியினை பிரம்மாண்ட வெற்றியாக அமைத்தனர் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதற்கு பிறகு மாநாட்டிற்கு ஒத்துழைப்பு தந்து உதவிய விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் விருந்தினை ஏற்பாடு செய்தார். மேலும் பனையூரில் தனது கட்சி அலுவலகத்திலேயே அரசியல் இயக்க தலைவர்களுக்கு சிலையை நிறுவினார். அரசியல் கட்சி மாநாட்டிலேயே பாஜகவை தனது கொள்கை எதிரியாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினை தனது அரசியல் எதிரியாகவும் தனது கட்சியினுடைய நிலையை தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதன் பிறகு பரந்தூர் விமான நிலையம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிறிய அளவிலே ஒரு போராட்டத்தை நடத்தினார். ஆனால் விஜய் ரசிகர்கள் பெருமளவில் திரண்டு வந்ததன் காரணமாக திமுக அரசு அதற்கு தடை விதித்தது. பரந்தூர் செல்லவும் விஜய்க்கு அனுமதி மறுக்கப்பட்டது. தற்போது விஜய் அவர்கள் மதுரையிலே மிகப்பெரிய அளவிலே ஒரு மாநாட்டினை துவக்கவிருக்கிறார் என்பது சிறப்பு செய்தி. இதற்கு பிறகே விஜயினுடைய அரசியல் களம் சூடுபிடிக்குமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மறைந்த திமுக தேமுதிகவினுடைய தலைவர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் மதுரையிலே பிரம்மாண்டமான மாநாடு நடத்திய பொழுது அவரது ரசிகர்கள், கட்சி உறுப்பினர்கள் என்று கிட்டத்தட்ட பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் கூடினார்கள். ஆனால் அப்போது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே அவர் விருதாச்சலத்தில் நின்று அவரை தவிர அனைவரும் தோற்று போயினர். ஆனால் கணிசமான அளவு அவர் வாக்கு வங்கியை பிரித்தார் என்பதே முற்றிலும் உண்மை. தற்போது தவெக தலைவர் விஜய் திரைப்படத்துறையில் லட்சக்கணக்கான ரசிகர்களை பெற்றிருந்தாலும் அவை வாக்குகளாக மாறுமா என்பது கேள்விக்குறி. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக தனியாக நிற்குமா அல்லது கூட்டணி அமைக்குமா அல்லது புதிய அணியை அமைக்குமா என்பது பற்றி இதுவரை எந்த தகவலும் இல்லை. மேலும் தவெக வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கப் போகிறதா அல்லது வாக்குகளை பிரிக்கும் ஸ்பாய்லராக இருக்கப் போகிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
கட்சியில் புதிய வரவாக இருக்கும் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கப் போகிறது, அவர் எப்படிப்பட்ட அணிகளை அமைப்பார், அரசியல் வியூகங்கள் என்ன, இவற்றையெல்லாம் மதுரை மாநாடு தெளிவுபடுத்துமா என்பதும் பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. எது எப்படியோ விஜயினுடைய வரவால் அனைத்து கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் கணிசமாக அளவில் குறைய வாய்ப்பிருக்கிறது என்று அரசியல் வல்லுநர்கள் கருதுகிறார்கள்.